ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் முதலாம் திகதி தமது பணி நேரம் எட்டு மணித்தியாலங்களாக மட்டுப்படுத்த வேண்டும் என கோரி அமெரிக்காவின் சிகாகோ நகரில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் ஒன்று கூடினர். தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்ட இந்த வேலைநிறுத்த போராட்டத்தின் மூன்றாவது நாள் வருகை தந்திருந்த தொழிலாளர்கள் எண்ணிக்கை அறுபத்தைந்தாயிரத்தையும் கடந்தது. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் மூன்றாம் திகதி வேலைநிறுத்தத்தின் மிக முக்கியமான நாளாக அமைந்திருந்தது. ஆளும் வர்த்தகத்தினால் ஏவப்பட்ட ஆயுதம் தாங்கிய போலீசாரினால் தொழிலாளர்கள் தாக்கப்பட்டனர். இதன்போது நால்வர் உயிரிழந்ததுடன் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர். இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் மே மாதம் நான்காம் திகதி ஹேமாகத் சதுக்கத்தில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் ஒன்று திரண்டனர். இதன்போது போலீசாருக்கும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற கைகலப்பின் போது ஏற்பட்ட குண்டுவெடிப்பில் போலீஸ் அதிகாரி ஒருவர் உயிரிழந்தார். தொடர்ந்து இந்த மோதலில் போலீஸ் அதிகாரிகள் ஆறு பேர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்ட போதிலும் உயிரிழந்த தொழிலாளர்கள் எண்ணிக்கை இன்று வரை கணக்கிடப்படாமலே உள்ளது. இதனை அடுத்து Augustus Pines, Alfred Partins, Adolf Beezer, George Engels, Samuel Filton, Louis Lingg, Michael Stewart மற்றும் ஒஸ்கா திபே ஆகிய பாட்டாளி வர்க்க தலைவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. நடுநிலைமையற்ற வழக்கு விசாரணைகளின் முடிவில் ஒஸ்கா திபேக்கு பதினைந்து வருட கால சிறை தண்டனையும் சாமுவேல் பீல்டன் மற்றும் மைக்கேல் ஸ்டுவர்ட் ஆகியோருக்கு ஆயுட்கால சிறை தண்டனையும் அளிக்கப்பட்டது. ஏனைய ஐந்து பேருக்கும் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. எட்டு மணித்தியால பணி நேரத்தை கோரி உரிமை குரல் எழுப்பி ரத்தம் சிந்திய தொழிலாளர் சகோதரர்களின் ஞாபகார்த்தமாக மே முதலாம் திகதியை தொழிலாளர் தினமாக அறிவிப்பதற்கு ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கூடிய சர்வதேச தொழிலாளர்கள் அமைப்பு தீர்மானித்தது. இதன் அடிப்படையில் வருடாந்தம் மே முதலாம் திகதி தொழிலாளர்களின் உரிமைகளை பறைசாற்றும் சர்வதேச தொழிலாளர் தினம் நினைவு கூறப்படுகின்றது. இலங்கையில் முதற் தடவையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மே தினம் கொண்டாடப்பட்டது. நாட்டின் தொழிலாளர் வர்க்கத்தின் தந்தை என கருதப்படும் ஏ இ குணசிங்கம் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இலங்கை வரலாற்றில் முதற் தடவையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்றாம் ஆண்டே மே தின பேரணி இடம்பெற்றது. கொழும்பு பிரைஸ் மைதானத்தில் ஆரம்பமான இந்த பேரணி காலி முகத்திடலில் நிறைவடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இலங்கையில் மே முதலாம் திகதி அரச விடுமுறையாக பிரகடனப்படுத்தப்பட்டது.
பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஆரம்ப காலகட்டங்களில் எமக்கு தெரிந்த வகையில் ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் முதலாளித்துவம் என்பது மிகவும் மும்முரமாக முன்னேறிக் கொண்டிருந்த ஒரு ஒரு காலகட்டத்தில் தான் இந்த சர்வதேச தொழிலாளர் தினத்திற்கான அடிப்படை அல்லது அத்திவாரம் இடப்பட்டது என்று நாங்கள் கூறலாம். உண்மையில் சர்வதேச தொழிலாளர் தினம் என்பது தொழிலாளர்களுடைய தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை, அவர்களுடைய உரிமை சம்பந்தமான பிரச்சனைகளை, அவர்களுடைய பாதுகாப்பு தொடர்பான பிரச்சனைகளை ஆட்சியாளர்களிடம் எடுத்து கூறுவதற்கான ஒரு சந்தர்ப்பமாகத்தான் இந்த தினம் பார்க்கப்படுகின்றது. இலங்கையினுடைய வரலாற்றை நாங்கள் பார்க்கின்ற பொழுது சுதந்திரத்துக்கு முற்பட்ட காலத்திலிருந்தே இந்த மேதின கொண்டாட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டன என்று நாங்கள் கூறலாம்.